இந்த சாலை காளகஸ்தியிலிருந்து தடா சென்று தடாவிலிருந்து சென்னை செல்லக்கூடிய சாலைதான். இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபயிற்சிக்காக இந்த சாலை வழியாகத்தான் செல்கிறேன். எதிரே சூரியன் உதயமாகி உள்ளது. இளம் சிவப்பாக அது இருக்கிறது. நான் வரும் வழியில் பலர் நடைபயிற்சி செய்வதை பார்த்தேன். மேலும் பலர் வியாபார ரீதியாக பொருள்களை சுமந்து கொண்டு இருசக்கர வாகனத்தில் செல்வதை பார்க்க முடிந்தது. நாடுகள் மாடுகள் ஆங்காங்கே சாலையிலே உறங்கிக் கொண்டும் அப்படியே உலாத்திக் கொண்டும் போவதை பார்த்தேன். காலை வணக்கத்தை அப்படித்தான் நான் செய்தேன். இது ஒரு சப்ஸ்டேஷன். நல்லா காலையில் ஒரு நல்ல நல்ல ரம்மியமான ஒரு காட்சியாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் விளம்பரங்கள் தான், கட்சி விளம்பரம் தான். இங்கே அருகாமையிலே ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது. அங்கே ஒரு சிலையும் இருக்கிறது. இந்த வழியாக செல்லலாம். நான் போனதில்லை, எப்படி இருக்குன்னு தெரியல. மலைக்கிட்ட போகலாம், நம்ம வேறு வழியில் போகலாம். ஒருத்தர் வாக்கிங் போகிறாரு. காலங்காத்தாலே அவர் வாக்கிங் போகிறார் ஒருத்தர். ரோடு இன்னும் பிஸி ஆகிடும். மணி 7 ஆயிடுத்துல, அதனால் இன்னும் பிஸி ஆகிடும். சன்னு நல்லா இருக்குது, நல்ல சிகப்பாகவே மாறிட்டுது.
இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் போயிட்டு திரும்பி வந்துட்டேன்னா எனக்கு ஒரு 4 கிலோமீட்டர் ஆகிடும். இந்த மலைக்கு அடிவாரம் பல வீடுகள் கட்டியுள்ளார்கள். அதுவரை சென்று திரும்பி வரலாம் என்ற எண்ணத்தோடு இன்று காலை இந்த வழியாக செல்கிறேன். நேற்று ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தில்தான் சுற்றி ஒரு 4 கிலோமீட்டர் நடைபயிற்சி செய்தேன். வேறு ஒரு நண்பரை சந்தித்து அவருடன் ஆங்கிலத்தில் உரையாடினேன். இப்படி அன்றாடம் எதையாவது ஒன்றை கருவாக வைத்து பேசி எனக்கு யூடியூப் சேனலில் சேர்ப்பது ஒரு நல்ல பழக்கமாக இருக்கிறது. இங்கே ஒரு சாய்பாபா கோயில் இருக்கிறது. அங்கிருந்து பார்த்தாலே தெரியும். இந்த அருகாமையிலே ஒரு மருத்துவமனை இருக்கிறது. அந்த மருத்துவமனை இதுதான் சாய்பாபா கோயில். நான் ஒரு முறை உள்ளே சென்று வந்துள்ளேன். இதுதான் அந்த சாய்பாபா கோயில் நுழைவாயில். உள்ளே இருக்கிறார் அவர். நான் போகலை. ஸோ இந்த நடைப்பயிற்சி தொடரும். இந்த வழியாக போனால் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிடலாம்.